வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். சிவசங்கரி அவர்கள் எழுதிய மெள்ள மெள்ள அத்தியாயம் நான்கு. அந்த தினம் அகிலாவுக்கு நன்றாய் ஒவ்வொரு பேச்சும் நிமிஷமும் ஞாபகத்தில் இருந்தது. அன்று தேதி இருபத்தி ஆறு. வழக்கமாய் சுவாமிநாதனின் பேங்கில் அன்றுதான் சம்பளம் கொடுப்பார்கள். வேலை நிரந்தரமாகி வரப்போகும் முதல் பெரிய சம்பளம். வீட்டின் பரபரப்பும் வெளிப்படையாகவே தெரிந்தது. பகல் ஒரு மணி இருக்கும். அம்மா தூங்கி கொண்டிருந்தாள். வாசற்கதவை இருமை சாத்திவிட்டு வேதா மாமி வீட்டு ஹாலில் ஊஞ்சலில் அமர்ந்து மாமிக்கு அந்த வாரத்து புது பத்திரிகையிலிருந்து தொடர்கதை ஒன்றை படித்து கொண்டிருந்தாள் அகிலா. கேட்டு ஓசைப்பட்டது. நிமிர்ந்தாள் சுவாமி. நான் அப்புறம் வரேன் மாமி என்று சொல்லி புத்தகத்தை கீழே வைத்த அகிலா வாசலுக்கு வந்தாள். என்னன்னா சுருக்க வந்துட்ட? உடம்பு சரியில்லையா? அதெல்லாம் ஒன்றுமில்லை, உன்னோடு கொஞ்சம் பேசணும், அதான் இப்போ வந்திருக்கேன். அவளுக்கு மட்டும் கேட்கும் குரலில் சுவாமி பேசினான். தன்னோடு பேசுவதற்காக கொளுத்தும் வெயிலில் என்னத்திற்காக அண்ணா வர வேண்டும்? காலையில் அல்லது இரவில் பேசக்கூடாதா? அம்மா தூங்குறாளா? ஆம் என்று தலையாட்டினாள் அகிலா. சுவாமி வீட்டை சுற்றி கொண்டு கிணற்றடிக்கு வந்தான். வேப்ப மரத்தின் நிழல் இதமாக இருந்த இடத்தில் நின்றான். ஒன்றும் புரியாமல் தன்னை தொடர் தன்னை தொடர்ந்து வந்த அகிலாவிடம் சட்டை பையிலிருந்து ஒரு கவரை எடுத்து நீட்டினான். அகிலா கவரை வாங்கி பிரித்து பார்த்தாள். புது நூறு ரூபாய் நோட்டுகள் சரியாக இருபது இருந்தன. இரண்டாயிரம் ரூபாயா? ஏது? அண்ணாவின் சம்பளம். அவளுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. எதுக்காக என்கிட்ட கொடுக்குறான்னா? சாயங்காலம் அப்பா கிட்ட கொடு, இல்லைனா இப்போவோ அம்மா கிட்டே கொடுத்துடேன். அம்மாவை எழுப்பட்டுமா? உறக்க பேசின அகிலா வீட்டை நோக்கி இரண்டடி எடுக்கும் முன் சுவாமி தடுத்தான். கத்தி பேசாத அகிலா, கொஞ்சம் நின்று நான் சொல்வதை கேளேன். அவன் குரலில் எரிச்சல் இருந்தது. இது என் சம்பள பணம் இல்லை, தெரிஞ்சவரிடம் கடனாக வாங்கியிருக்கிறேன். கடனா? எதுக்கண்ணா? அகிலாவுக்கு ஆச்சரியமாக இருந்தது. சுவாமி மெல்லிய குரலில் நீளமாய் பேசத் தொடங்கினான். ஏற்கனவே மனசில் பாடம் செய்து கொண்டதை ஒப்பிப்பது போல, ஒத்திகை பார்த்ததை திருப்பி சொல்வது போல. அவனும் சபிதாவும் ஒருவரை ஒருவர் உளமாற விரும்புவதை பற்றி பேசினான். அவன் பேங்குக்கு அருகில் இருக்கும் கல்லூரியில் பிஎஸ்சி படித்த சபிதா போன மாசம்தான் இறுதி பரீட்சை எழுதினாளாம். அவள் ஹாஸ்டலில் தங்கி கொண்டு படித்ததால் ஊரிலிருந்து அவ்வப்போது வரும் பணத்தை எடுக்க போட சபிதா இவன் பேங்குக்கு வரும்போது உண்டான பழக்கம் காதலில் கொண்டு விட்டு விட்டதாம். சபிதாவின் அப்பா கோலாரில் ஒரு சிறு தொழிலதிபர். சபிதா அவருக்கு ஒரே மகள். பெங்களூர் காலேஜில் இடம் கிடைக்காததால் சென்னையில் இந்த பெண்கள் கல்லூரியில் படித்தாளாம். சுவாமி மேல் உயிரையே வைத்து விட்டதால் ஊருக்கு போனதும் தகப்பனாரிடம் தன் காதலை பற்றி பேசினதும் அல்லாமல் தந்தையின் சம்மதத்தையும் பெற்று விட்டாளாம். பத்து நாட்களுக்கு முன் அவருடன் சென்னைக்கு வந்து சென்னைக்கு வந்து சுவாமியை சந்திக்க செய்து அவருக்கு மனசு திருப்தியை உண்டாக்கி விட்டாளாம். அவர் நம்ம வீட்டுக்கு வந்து அப்பாவிடம் எங்கள் கல்யாண விஷயமாய் பேசுகிறேன்னு சொன்னார். நான் தான் வேண்டாம்னு தடுத்துட்டேன். அவர் தெலுங்கு ஜாதிக்காரர். நிச்சயமாய் அப்பா இந்த கல்யாணத்துக்கு சம்மதிக்க போறதில்லை. என்னத்துக்காக பெரிய மனுஷரை வீணாக இங்கே வரவழைத்து அவமானப்பட செய்யணும்? இரண்டு வார்த்தைகளை சேர்ந்தாற் போல பேசாத அண்ணன் தீர்மானமாய் என்னென்னவோ பேசுவது அகிலாவுக்கு நிரம்ப அதிர்ச்சியை தந்தது. குறுக்கே ஒன்றும் பேசாமல் அண்ணா சொல்லி முடிக்கட்டும் என்று பேசாதிருந்தாள். சபிதா, அவ அப்பா, நான் மூணு பேரும் தீவிரமாக யோசனை பண்ணி ஒரு முடிவுக்கு வந்துட்டோம். வருகிற எட்டாம் தேதி எங்களுக்கு கோலாரிலே கல்யாணம் நடக்க தேதி வச்சாச்சு. அதுக்கு பிறகு தொழிற்சாலை பொறுப்பை நான் ஏற்றுக்கணும்னு அவ அப்பா சொல்லிவிட்டார். வயசு, அறிவு எல்லாத்துலேயும் பெரியவரான அவர் பேச்சை என்னால் தட்ட முடியாது. அவர் சொன்ன மாதிரியே இன்னைக்கு என் பேங்க் வேலையை ராஜினாமா செய்துட்டேன். அகிலாவால் நம்ப முடியவில்லை. அண்ணாவுக்கு வருகிற எட்டாம் தேதி கல்யாணமா? பேங்க் வேலையை விட்டு விட்டானா? எழுநூறு ரூபாய் சொலையாய் இந்த மாசத்திலிருந்து வந்து தன்னையும் தன் குடும்பத்தையும் க கரை சேர்க்கப் போகிறது என்று அப்பா நம்பிக்கொண்டிருந்தது நடக்காதா? இப்போ என்னத்துக்காக இப்படி அழற? நீ விவேகி, எந்த விஷயத்தையும் சரியா புரிஞ்சுப்பேன்னு தானே நீ தனியாக இருக்கிற சமயமாக பார்த்து உன்கிட்டே வந்து சமாச்சாரத்தை சொல்கிறேன். ம் நிதானத்தை இழந்தவனாக சுவாமி பேசினான். தான் திக்பிரமை கொண்டு நிற்பதும் கண்களிலிருந்து தாரை தாரையாய் நீர் பெருகி கன்னங்களில் வழிந்து ஓடுவதும் அப்போதுதான் அகிலாவுக்கு புரிந்தது. இல்லைனா வந்து வந்து அவளால் எதுவுமே பேச இயலவில்லை. பொங்கி எழுந்த துக்கம் தொண்டையே அடைத்தது. ஓவென்று அழுகை பீறிட்டு கொண்டு எழுந்தது. இப்போதைக்கு நம்ம குடும்பத்துக்கு என்னால் செய்ய முடிஞ்ச பெரிய உதவி இதுதான். இந்த இரண்டாயிரம் ரூபாய் கூட சபிதா தான் கொடுத்தா. நான் ஆறு மாதம் உழைச்சால் கூட இத்தனை பணத்தை மொத்தமாக என்னால் கொடுக்க முடியாது. சாயங்காலம் அப்பா வந்ததும் இதை கொடு. விஷயத்தை எப்படி சொல்லணுமோ அப்படி சொல்லு.
உன் வார்த்தைக்கு அப்பா கட்டுப்படுவார். உன் திறமையிலும் எனக்கு நம்பிக்கை இருக்கு. சுவாமி பேச பேச தாங்க முடியாமல் போய் அவனை நெருங்கி கைகளை பிடித்து கொண்டாள் அகிலா. அண்ணா ப்ளீஸ் ப்ளீஸ் அண்ணா, அப்பா என்னென்னமோ மனசுல கோட்டை கட்டின்னு இருக்கார், அதையெல்லாம் நொறுக்கிடாதேண்ணா. சபிதாவை உனக்கு கல்யாணம் பண்ணிக்கணும்னா அதை பற்றி பக்குவமாய் நான் அப்பா கிட்ட நிதானமாய் பேசி பார்க்குறேன். இப்போ வேலையை விட்டு விடாதே. அப்பா கிட்ட சொல்லாமல் அவசரப்பட்டு கல்யாணம் பண்ணிக்கிற முடிவுக்கு வந்துடாதே. இத்தனை பெரிய அதிர்ச்சியை அப்பா அம்மா ஏன் என்னால் கூட தாங்கிக்க முடியாதண்ணா. நீ இல்லாமல் எங்களாலே இருக்க முடியாதண்ணா. அண்ணா. அன்பான அண்ணன் தங்கை அனைவரையும் கொண்டாடி தாங்கப் போகிறான் என்று நம்பியவர் நம்பியவளின் தோள்களில் தலையை சாய்த்து கொண்டு வீக்கி வீக்கி அழுதாள் அகிலா. எஸ், நீ புத்திசாலி, பிராக்டிக்கலாக எதையும் எடுத்துக்கும் மனசு கொண்டவள்னு நான் தப்பாக நினச்சி உன்கிட்ட பேசிட்டேனா அகிலா? என்னத்துக்காக இப்படி ஆர்ப்பாட்டம் பண்ணுற? இந்த தினசிலே நீ அழுது அமர்க்களம் பண்ண போறேன்னு தெரிஞ்சா சபிதா அப்பா சொன்ன மாதிரி ஒரு கடுதாசிலே எல்லாவற்றையும் எழுதி பணத்தையும் அனுப்பிச்சிட்டு நான் சப்தம் இல்லாமல் அவரோட போயிருக்கணும். அழும் தங்கையை இரண்டு நல்ல வார்த்தைகள் சொல்லி சமாதானப்படுத்தாவிட்டாலும் புண்ணை கிளறும் வகையில் மேலும் சுவாமி பேசவே சற்றென்று நிமிர்ந்து கண்களை துடைத்து கொண்டாள் அகிலா. ஒரு நிமிஷத்தில் தன்னை ஆசுவாசம் பண்ணி கொண்டவளாய், இப்போ நான் என்ன பண்ணணும் அண்ணா என்றாள். அதான் சொல்லிட்டேனே, அப்பா கிட்டே எப்படி விஷயத்தை சொல்லுவேன் எனக்கு தெரியாது. நாளைக்கு காத்தாலே நான் மறுபடியும் வருவேன். அப்பா சம்மதிப்பார்னு நான் எதிர்பார்க்கலை. அப்படி ஒரு வேளை எங்கள் கல்யாணத்தை ஏத்துண்டார்னா சபிதாவும் நானுமா நாளைக்கு ராத்திரிக்கு ஊருக்கு போகிறதுக்கு முன் வந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு போகிறோம். அப்புறமா கல்யாணத்துக்கு நீங்கள் வரலாம். இல்லைன்னா நீ வாசல்லையே நின்று எனக்கு விவரத்தை சொல்லிவிடு. நான் உள்ளே வந்து வீணா அவர்கிட்ட அவமானப்பட விரும்பவில்லை. யாரோ அந்நியர் ஒருவரை பற்றி பேசுவது போன்ற அலட்சியத்துடன் சுவாமி பேசியது அகிலாவுக்கு முதலில் ஆச்சரியத்தையும் கூடவே வெறுப்பையும் கொடுத்தது. எதையும் அவள் வெளிக்காட்டி வெளிக்காட்டி கொள்ளவில்லை. நான் முதலிலே கேட்டதுக்கு நீ பதில் சொல்லியே பதில் சொல்லலையே அண்ணா. பேங்க் வேலையை விட்டு தான் ஆகணுமா? கொஞ்ச நாள் பொறுத்துக்க கூடாதா? நான் மெதுவாக அம்மா அப்பா கிட்டே உன் கல்யாண விஷயத்தை பேசி பார்க்க டைம் கொடுக்க மாட்டியா? ப்ளீஸ் அண்ணா. ஊஹும், முடியாது அகிலா. சபிதாவின் பாட்டி, அவ அப்பாவின் அம்மா படுத்த படுக்கையாக இருக்கிறாள். உயிர் போவதற்கு முன் பேத்தியின் கல்யாணத்தை பார்க்கணும்னு ஆசைப்படுகிறாள். அதனாலே சபிதாவின் கல்யாணத்தை எவ்வளோ சீக்கிரம் முடிக்கணும்னு முடிக்கலாம்னு அவ அப்பா துடிக்கிறார். பேங்க் வேலையை விட அவர் தொழிற்சாலை பொறுப்பு ரொம்ப உயர்ந்தது அகிலா. ஃபேக்ட்ரி மூணு லட்சம் பெறுமாம்.
சொந்தத்தில் பங்களா, கார்கள், நிலம்னு இருக்கிறதெல்லாம் சபிதாவுக்கு தான். இதையெல்லாம் அப்பா கிட்ட எடுத்து சொல்லி அவர் மனசை தொட உன்னால் முடியும்னு நான் நம்புகிறேன். என்ன செய்வியா? பல வருஷங்களாய் நித்திய நோயாளியாகி போன தாயின் நிலைமையை வாத்தியாராய் உயிரை கொடுத்து கொண்டு வேலை செய்து குடும்பத்தை காப்பாற்றும் தந்தையின் பரிதாபம் புரியாத அண்ணனுக்கு சபிதாவின் பாட்டியின் மரணப்படுக்கை ஆசை மட்டும் விளங்கியது எப்படி என்று கசப்பான கேள்வி அகிலாவின் நெஞ்சில் எழுந்தது. கார், பங்களா, மூன்று லட்சம் தொழிற்சாலை. பேஷ், அண்ணா புளிய கொம்பாத்தான் பிடித்திருக்கிறான். வாழ்க்கையில் சந்தர்ப்பம் ஒரு முறை தட்டும் போதே அதை உபயோகப்படுத்தி கொள்ள தெரியணும். அகிலா, அப்பா இந்த கல்யாணத்தை ஒப்புக்கொண்டால் நம்ம குடும்பத்துக்கே ஆதாயம்தான். அவ்வளவுதான் சொல்லுவேன். சுவாமி போய்விட்டான். துவைக்கும் கல்லில் உட்கார்ந்து கொண்டு சப்தம் வெளியில் கேட்காமல் விக்கி விக்கி அழுதாள் அகிலா. நாழியாகிறது. அம்மா எழுந்து விடுவாள். குழந்தைகள் அப்பா வந்து விடுவார்கள். என்ன செய் செய்வது, என்ன சொல்வது? கையில் இருந்த பணக்கவரை பார்த்து பார்த்து விசுமினாள் அகிலா. ஐயோ அண்ணா, எத்தனை பெரிய பொறுப்பை என்னிடம் ஒப்படைத்து விட்டாய். பக்குவமாய் அப்பா அம்மாவிடம் எடுத்து சொல்லணும். நீ பண்ணுகிற காரியம் உன் எதிர்காலத்தின் நன்மைக்காகத்தான் என்று எடுத்து பேசி உன்னையும் அவச்சொல்லிலிருந்து காப்பாற்றணுமே. அகிலாவுக்கு என்ன செய்வதென்றே புரியவில்லை. எழுந்து பங்களாவுக்கு ஓடினாள். வேதா மாமியிடம் விஷயம் பூராவையும் சொல்லி ஹோவென்று கதறினாள். அடப்பாவி, கல் மனசு கிராதகா, கடன்காரா, தலையிலே கல்லை போட்டுட்டியே என்ற ஆத்திரத்துடன் திட்டின வேதமும் கலங்கி போனாள். அப்பா பள்ளியிலிருந்து வந்த பிறகு வேதா மாமியும் கூட பக்க பழ பழத்துக்கு நிற்க அகிலா சமாச்சாரத்தை குழந்தைகள் விளையாட்டிலிருந்து வீடு திரும்பும் முன் சொல்லுவது என தீர்மானித்ததும் அகிலா தன் வீட்டுக்கு வந்தாள். திட்டமிட்டபடி மகாதேவன் பள்ளியிலிருந்து திரும்பி காஃபியை சாப்பிட்டதும் வேதம் அவுட் ஹவுஸுக்கு போனார். இரவு சமையலுக்காக கீரையை ஆய்ந்தபடி சாரதாவும் கூடத்திலேயே தான் இருந்தாள். பையனின் முதல் பெரிய சம்பளம் வரப்போவதை இருவரும் ஆவலுடன் எதிர்நோக்குவது வெளிப்படையாகவே இருந்தது. முதலில் கவரை எடுத்து அவரிடம் கொடுத்தாள் அகிலா. என்னம்மா இது? பிரித்து பார்த்து இரண்டாயிரம் ரூபாய் இருப்பதைக் கண்டு மகாதேவன் கேட்டார். அண்ணா கொடுத்தான்பா. சுவாமியா? எப்போ? அவன் எப்போ வந்தான்? அவனுக்கு ஏது இவ்வளவு பணம்? இரண்டாயிரம் ரூபாயா? தன் மகள் தன் மகன் கொடுத்தானா? தான் வீட்டில் தானே இருந்தோம். எப்போது வந்தான்? கொடுத்தான்? கை காரியத்தை விட்டுவிட்டு தலையை நிமிர்ந்தாள் சாரதா. அழுது கீழு காரியத்தை கெடுக்காமல் சாமர்த்தியமாய் பேசத் தொடங்கினாள் அகிலா.
நம்ம குடும்ப செலவுக்காக அண்ணா கொடுத்தானப்பா. அவனுக்கு கோலாரிலே இந்த பேங்க் வேலை வேலையை விட வசதியா இன்னொரு வேலை கிடைச்சிருக்காம். அவா கொடுத்த பணம் தானாம் இது. என்னம்மா சொல்கிற அகிலா? எனக்கு ஒன்றும் புரியலையே. அப்பாவை நெருங்கி உட்கார்ந்து மெல்லிய குரலில் நிதானமாக அகிலா தொடர்ந்தாள். மனசை சமாதானம் பண்ணிக்கோங்கப்பா. கோலாரிலே ஒரு பெரிய பணக்காரர் தன் பெண்ணையும் தொழிற்சாலை சொத்தையும் அண்ணாவுக்கு தர போறாராம். இதிலே அண்ணாவுக்கு பரிபூர்ண இஷ்டமாம். நாமும் ஒத்துண்டா தானப்பா நல்லது. என்னடி சொல்ற நீ? தலையும் புரியாமல் வாலும் புரியாமல். சுவாமிக்கு கோலார்காரன் எதுக்காக வேலை பெண் தரணும்? என்னன்னா இவ என்னென்னமோ சொல்றா? சாரதா பதைத்தாள். இப்போது வேதம் அகிலாவின் உதவிக்கு வந்து பேங்கில் சபிதாவை சுவாமி சந்தித்ததையும் அது கல்யாணம் வரையில் போய்விட்டதையும் சபிதாவின் பாட்டி மரணப்படுக்கையில் கிடப்பதையும் வருகிற எட்டாம் தேதி கல்யாணம் என்ற மற்ற எல்லா விவரங்களையும் கோர்வையாக சொன்னாள். என்ன என்னது, என் பிள்ளையா இப்படி பேசிட்டு போயிருக்கான்? பெத்த தகப்பன் கிட்டே தைரியமாய் எதிரில் நின்று பேசக்கூட முதுகெலும்பு இல்லாத கோழையா தங்கை கிட்டே தூதி அனுப்பியிருக்கான். சுவாமியா தெலுங்குக்காரியா வருகிற எட்டாம் தேதி கல்யாணமா? மூச்சு இறைக்க இறைக்க கேட்ட விஷயம் கண்மண் தெரியாத கோபம், வருத்தம், ஆத்திரம் போன்ற நாலாவித உணர்ச்சிகளை கொடுக்க துண்டு துண்டாய் கேள்விகளை கேட்ட சாரதா அதிர்ச்சியில் இழுப்பு அதிகமாக பாயில் விழுந்தாள். நொந்த சாரதாவின் மனசுக்கு இதமளிக்கும் விதத்தில் தன் நெஞ்சில் குமுறிய ஆத்திரத்தை வேதமா வாயை திறந்து கூட கொட்ட வழி இல்லாதபடி மதியமே மாமி என்னானாலும் அப்பா அம்மா எதிரில் கோபமாய் அண்ணாவை வைய வேண்டாம். நாமும் சேர்ந்துண்டால் அவர் மனஸ்தாபம் அதிகமாய் தானே போகும். ப்ளீஸ் எனக்காக ஒன்றும் சொல்லாதீங்க மாமி என அகிலா கெஞ்சியதுக்கு கட்டுப்பட்டவளாய் சாரதாவின் அருகில் அமர்ந்து மேன்மையான வார்த்தைகளாலேயே அவளை ஆசுவாசப்படுத்த முயன்றாள். அகிலா மறுபடி அப்பாவிடம் பதறாமல் பேசினாள். கடைசியில் வீணா கோபப்படுவதில் ஒன்றும் அர்த்தம் இருக்கிறதா எனக்கு தெரியலையாப்பா. அண்ணா தீர்மானம் பண்ணிட்டான். அவனை இனிமே மாற்ற முடியும்னு எனக்கு தோணலை. கத்தி குதிப்பதால் மட்டும் என்னப்பா ஆக போறது? மகாதேவன் மாறி பிடித்து கொண்டு உட்கார்ந்தவர் தான் வாயை திறக்கவில்லை. தயவு செய்து நாளைக்கு அண்ணா வரும்போது அவன்கிட்ட கோபமாய் பேசாதீங்க அப்பா. கல்யாணம் பண்ணிக்க போகிறவனை வாழ்த்தாவிட்டாலும் வைய வேண்டாம் இல்லையாப்பா? உங்களுக்கு தெரியாததில்லை. பிரசங்கித்தனத்தை மன்னிச்சிடுங்கப்பா. அவனுக்காக நான் உங்கள் காலிலே விழறேன். அது நாழிகை அடுக்கி வைத்திருந்த கண்ணீருடன் தந்தையின் கால்களில் விழுந்தாள் அகிலா. ஆடி போய்விட்டார் மகாதேவன். ஒன்றும் பேசவில்லை.
இடது கையால் மார்பை அழுத்தி பிடித்து கொண்டார். இத்தனை சுயநலக்கார பிள்ளை எனக்கு பிறக்கத்தான் என்ன தப்பு பண்ணினேன் ஈஸ்வரா என்று மட்டும் முணுமுணுத்தார். அப்பா அழுது அன்று தான் அகிலா பார்த்தாள். மறுநாள் அவர் பள்ளிக்கு லீவு போட்டுவிட்டு மகனின் வரவுக்காக காத்திருந்தார். அப்பா சுவாமியிடம் கண்டிப்பாய் கத்த மாட்டார் என்பது அகிலாவுக்கு புரிந்தாலும் அவர் அவனிடம் என்ன பேசப் போகிறார் என்பது மட்டும் தெரியவில்லை. அண்ணாவின் தலை கேட்டில் தெரிந்தவுடனேயே அப்பாவின் கைகளை பிடித்து கொண்டு, அப்பா அண்ணாவை கோபிச்சுக்க வேண்டாம் ப்ளீஸ் என்று திரும்ப திரும்ப அகிலா கெஞ்சின போதும் அவர் அவளிடம் ஒன்றுமே பேசவில்லை. சுவாமிநாதன் உள்ளே வந்தான். அகிலாவின் அப்பாவின் பாயில் உட்கார்ந்திருந்த அம்மாவின் முகங்களை பார்த்தான். மௌனம். அவனே பேசி தொடங்கினான். வந்து அகிலா வந்து அகிலா எல்லாத்தையும் சொன்னாப்பா, உன் இஷ்டம் போல செய். ஆனால் இனிமேல் அப்பா அம்மா உறவு கொண்டாடிட்டு நீ இங்கே வர வேண்டிய அவசியம் இருப்பதாக நான் நினைக்கலை. இந்தா நீ கொடுத்த பணம். எங்களுக்கே பிள்ளையே இல்லைன்னு ஆன பிறகு அவன் பணம் மட்டும் எப்படி சொந்தமாகும்? எடுத்துக்கோ, போ, சௌக்கியமாயிரு. அம்மா வாய் திறந்து என்னடா என்று கூட கேட்கவில்லை. பிரம்மை பிடித்து உட்கார்ந்திருந்தாள். சுவாமி வெட்கமில்லாமல் அப்பா நீட்டிய பணத்தை வாங்கி கொண்டான். ஒரு வார்த்தை மேற்கொண்டு பேசாமல் நடந்து விட்டான். அவன் போன பிறகு உங்களையும் உங்க பெண்ணையும் போல விவேகத்தோடு என்னால் இருக்க முடியலையே, பாவி ஏமாத்திட்டானே என்று கதறி கதறி சாரதா மட்டும் அழுதாள்.